மாமியார் இல்லாத வீட்டில் மருமகள். பெண் பார்க்கும் வைபவம் சென்னை புரசைவாக்கத்தில் உள்ள அருள்மிகு கச்சாலீஸ்வரர் கோயிலில் தான் நடந்தது. பெண்ணின் பெயர் மீனாட்சி. பெண் வீட்டிலிருந்து பெண்ணுடன் சேர்த்து நான்கு பேர் வந்திருந்தார்கள். பெண்ணின் பெற்றோர்கள், தாய் மாமா மற்றும் பெண். பெண் சிவந்த நிறத்துடன் அழகாக இருந்தாள். செடியிலிருந்து அப்போதான் பறித்த ரோஜா பூவை போல அழகாக இருந்தாள். பொறியியல் படித்தவள். பெங்களூரில் உள்ள பன்னாட்டு நிறுவனம் ஒன்றில் டிசைன் இன்ஜினியர் வேலை. மாதம் எண்பதாயிரம் ரூபாய் சம்பளம். அவளுடைய பெற்றோர்கள் சேலத்தில் இருக்கிறார்கள். பையனின் பெயர் சரவணன். பையன் வீட்டில் இருந்தும் நான்கு பேர்கள் தான் வந்திருந்தார்கள். பையனுக்கு தாயார் இல்லை. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு இறந்து போய்விட்டார்கள். அவனுடைய தகப்பனார் முத்தப்பா செட்டியார், சித்தப்பா சிதம்பர செட்டியார், பெரிய அத்தை பொன்னழகி ஆச்சி ஆகியோர்கள் அவனுடன் வந்திருந்தார்கள். பெண்ணின் தாய் மாமா கையில் கொண்டு வந்திருந்த புது ஜம்காலத்தை கோவிலின் சுற்று பிரகாரத்தில் இருந்த நிழலான பகுதியில் விரித்துவிட்டு, வாருங்கள் உட்கார்ந்து பேசுவோம் என்று அழைத்து கொண்டு போனார். பரஸ்பரம் அறிமுகத்திற்கு பிறகு பேச துவங்கினார்கள். பெண்ணின் தாய் மாமா பெண்ணையும் பையனையும் பார்த்து, நீங்கள் இருவரும் மனம் திறந்து பேசிவிட்டு வந்து உங்கள் ஒப்புதலை சொல்லுங்கள் என்று சொல்லி எதிர்பக்கம் சாமியானா சேர்கள் எல்லாம் போடப்பட்டிருந்த பகுதியை காட்டினார். இருவரும் எழுந்து சென்று பத்து நிமிடங்கள் பேசிவிட்டு திரும்பினார்கள். பெண் முகம் சாந்தமாக இருந்தது. சரவணின் முகம் மகிழ்ச்சியாக இல்லை. அதை புரிந்து கொண்ட முத்தப்பா செட்டியாரும் பொன்னழகி ஆச்சியும் அவனை ஒதுக்கி கொண்டு போய் சற்று தள்ளி நின்று பேச துவங்கினார்கள். என்ன கண்ணா, ஏன் உன் மகன் வெளியேறி போயிருக்கிறது? இந்த இடம் வேணா அப்பச்சி. ஏன், என்ன நடந்தது? அந்த பெண் ரெண்டு கண்டிஷனை போடுகிறாள். என்ன கண்டிஷன்? திருமணத்திற்கு பிறகும் வேலைக்கு போவேன் என்கிறாள். நான் அதற்கு சரி என்று சொல்லிவிட்டேன். ஆனால் அடுத்த கண்டிஷன் தான் நெருடலாக உள்ளது. திருமணத்திற்கு பிறகு உங்க அப்பாவை உங்களோட கூட்டிக் கொண்டு வந்து வைத்து கொள்ளக்கூடாது. அவருக்கும் சேர்த்து என்னால் பணிவிடைகள் செய்ய முடியாது. ஒரு ஒர்க்கிங் உமனுக்கு அது சாத்தியப்படாது. மாமியார் என்றால் ஒத்து போய் விடலாம். அவர்களும் ஒத்தாசையாக கூடமாட வீட்டில் சேர்ந்து வேலை பார்ப்பார்கள். ஆனால் மாமனார் மட்டும் என்னும்போது அது சரிப்பட்டு வராது என்கிறாள். அதற்கு நீங்க சம்மதித்தால் மட்டுமே நமக்கு திருமணம் என்கிறாள். நீ என்ன சொன்னாய்? சற்று டயம் கொடு, யோசித்து சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு வந்தேன்.
அது ஒன்றும் பெரிய சமாச்சாரம் இல்லை. இரண்டு நாட்களுக்கு முன்பாகவே எனக்கு அது தெரியும். அவளுடைய தாய் மாமா ஃபோனில் பேசும்போது என்னிடம் சொல்லிவிட்டார். எங்கள் பக்கம் அதுதான் யோசனையாக இருக்கிறது என்று சொன்னார். என் பையனும் வரப்போகும் மருமகளும் மகிழ்ச்சியாக குடும்பம் நடத்தினால் போதும். நான் அவர்களுடன் செல்ல மாட்டேன். அவர்கள் வாழ்வில் குறுக்கிட மாட்டேன். சென்னையில் போரூரில் இருக்கும் என் வீட்டில்தான் எப்போதும் போல இருக்க போகிறேன். என்ன நீங்க முழுமையாக நம்பலாம். பெண்ணும் பையனும் ஒருவரை ஒருவர் நேரில் பார்த்து பேசுவதற்கு ஏற்பாடு செய்யுங்கள். அவர்கள் சம்மதம்தான் முக்கியம் என்று சொல்லிவிட்டேன். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. திருமணத்திற்கு பிறகு உங்களை என்னுடன் கூட்டிக் கொண்டு போய் வைத்து கொள்ளலாம் என்றிருக்கேன். இது சரவணன். இந்த இடத்தில் சரவணின் அத்தை பொன்னழகி ஆச்சி குறுக்கிட்டு பேசினார். அடே கண்ணா, நாட்டு நிலவரம் தெரியாமல் பேசாத. பெண் கிடப்பதே குதிரை கொம்பாக இருக்கிறது. கடந்த ஒரு வருடமாக நானும் உன் அப்பச்சியுமாக சேர்ந்து இதுவரை நாற்பதுக்கும் மேற்பட்ட பெண்களை பார்த்துவிட்டோம். யாரும் இசைந்து வரவில்லை. சிலர் நம் ஊர் என்றால் வேண்டாம் என்கிறார்கள். சிலர் ஜாதகம் பொருந்தவில்லை என்கிறார்கள். சிலர் பதிலே சொல்லாமல் இதைவிட பெரிய இடம் கிடைக்குமா என்று காத்து கொண்டு இருக்கிறார்கள். இந்த பெண்ணின் பெற்றோர்கள் மட்டும்தான் ஒத்து வந்திருக்கிறார்கள். ஆகவே மறுப்பு எதுவும் சொல்லாமல் இந்த பெண்ணை ஒப்புக்கொள்வோம். உனக்கு இப்போது இருபத்தி ஒன்பது வயதாகிறது. இன்னும் ஒரு வருடம் தேர்தலில் கழிந்தால் உனக்கு முப்பது வயதாகிவிடும். முப்பது வயதிற்கு மேல் நமக்கு யாரும் பெண் தரமாட்டார்கள். அதை யோசித்துப்பார். அத்தையின் சொற்களில் இருந்த உண்மை சரவணுக்கு பிடிபட்டது. சரி அத்தை, நீங்களும் அப்பச்சியும் சேர்ந்து இருக்கும் முடிவிற்கு நான் சம்மதிக்கிறேன் என்று சொன்னான். பிறகு எல்லாம் நல்லபடியாக முடிந்தது. சரவணின் அத்தையை தாங்கள் கொண்டு வந்திருந்த மல்லிகை பூவை பெண்ணின் தலையில் சூடிவிட அனைவரின் முகத்திலும் மகிழ்ச்சி நிலவியது. அடுத்து வந்த வைகாசியிலே இருவருக்கும் திருமணம் சிறப்பாக நடந்தேறியது. காலதேவனின் ஓட்டத்தில் பதினைந்து மாதங்கள் போனதே தெரியவில்லை. மீனாட்சி அழகான பெண் குழந்தை ஒன்றை ஈன்றெடுத்தாள். சேலத்தில் உள்ள சிறந்த மருத்துவமனை ஒன்றில் குழந்தை பிறந்தது. சுகப்பிரசவம். குழந்தை பிறந்த இரண்டாவது நாளே தாயையும் சேயையும் வீட்டிற்கு அனுப்பி வைத்து விட்டார்கள். குழந்தை மிகவும் அழகாக இருந்தது. ரசகுல்லா இனிப்பை போல பார்ப்பதற்கு ரம்மியமாக இருந்தது.
வந்தவர்களில் பாதி பேர்கள் அதை சொல்லிவிட்டு சென்றார்கள். மீனாட்சிக்கு பிரசவ வலி வந்துவிட்டது, மருத்துவமனைக்கு கூட்டிக் கொண்டு போகிறோம் என்ற செய்தியை கேள்விப்பட்ட உடனே தன்னுடைய காரை எடுத்துக்கொண்டு பெங்களூரில் இருந்து மூன்று மணி நேரத்தில் சேலத்திற்கு வந்த சரவணன் குழந்தை பிறந்த சமயத்தில் மருத்துவமனையில்தான் இருந்தான். பிரசவம் பார்த்த பெண் மருத்துவர் குழந்தையை கையில் எடுத்துக்கொண்டு வந்து முதலில் சரவணனிடம்தான் காட்டிவிட்டு சென்றார். அத்துடன் குழந்தை ரசகுல்லாவை போல இருக்கிறது என்று சொல்லிவிட்டு சென்றார். சரவணன் வேலை பார்த்த பன்னாட்டு நிறுவனத்தில் குழந்தை பிறப்பிற்கு கணவனுக்கு ஒரு வாரம் விடுப்பு கொடுப்பார்கள். சரவணன் ஒரு வாரம் மாமியார் வீட்டிலே தங்கிவிட்டான். குழந்தையை பிரிந்து செல்வதற்கு அவனுக்கு மனமே வரவில்லை. சரவணனின் தந்தையும் சென்னையிலிருந்து வந்து குழந்தையை பார்த்துவிட்டு சென்றார். கல்யாணத்துக்கு பிறகு கடந்து சென்ற பதினைந்து மாதங்களில் இரண்டு குடும்பத்தார்களும் ஒருவருடன் ஒருவர் நன்றாக பழகிவிட்டார்கள். மீனாட்சிக்கு தன் மாமனார் முத்தப்பா செட்டியார் மீது பல மடங்கு மரியாதை உண்டாகி இருந்தது. இடைப்பட்ட நாட்களில் அவர் மூன்று முறை பெங்களூர் வந்து அவர்களுடன் இரண்டு நாட்கள் தங்கிவிட்டு சென்றிருந்தார். மீனாட்சியும் சென்னை போரூரில் உள்ள அவருடைய வீட்டிற்கு நான்கைந்து முறை சென்று பார்த்துவிட்டு திரும்பியிருக்கிறாள். அவர் வீட்டை அழகுற வைத்திருக்கும் பாங்கை தன் தாய் வீட்டில் அடிக்கடி சிலாக்கித்து சொல்வாள். குழந்தை பிறந்து இரண்டரை மாதங்கள்தான் அவளுடைய வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பம் ஒன்று நிகழ்ந்தது. குழந்தையும் தன்னையும் பார்த்துவிட்டு செல்வதற்காக வந்திருந்த தன்னுடைய கணவன் சரவணனிடம் அவள் மெதுவாக கேட்டாள், என்ன எப்போது பெங்களூருக்கு கூட்டிக் கொண்டு போவீங்க? இப்போது என்ன அவசரம்? குழந்தைக்கு கழுத்து நிற்கட்டும், ஆறு மாதம் கழித்து நீ வரலாம். என்ன தமாஷ் பண்ணுறீங்களா? எனக்கு என் கம்பெனியில் பிரசவத்திற்கு பிறகு மூன்று மாதங்கள் தான் லீவு கொடுத்துருக்காங்க. இன்னும் பதினைந்து நாட்களில் நான் வேலையில் சேர வேண்டும், தெரியுமல்லவா? அப்படியா? அப்படி என்றால் குழந்தையை உன் தாய் வீட்டில் விட்டுவிட்டு நீ மட்டும் வா. அதை எப்படி தாய்ப்பால் குடிக்கும் பச்சை குழந்தையை அவர்கள் எப்படி பார்த்து கொள்வார்கள்? என்ன செய்யலாம் என்பதை நீயே சொல். குழந்தையை பார்த்து கொள்ள என் தாயாரையும் நம்முடன் கூட்டிக் கொண்டு செல்வோம். குழந்தைக்கு இரண்டு வயதாகும் வரை அவர்கள் நம்முடன் இருப்பார்கள். அதற்கு பிறகு குழந்தையை டேகர் இல்லத்தில் பகல் நேரங்களை விட்டு கூட்டிக் கொள்ளலாம். இது பற்றி என் பெற்றோர்களிடம் பேசிவிட்டேன். அவர்களும் சரி என்று சொல்லிவிட்டார்கள். மாதத்திற்கு இரண்டு முறை எனக்கு சனி ஞாயிறு விடுமுறை நாட்களில் அவர்கள் சேலத்திற்கு வந்துவிட்டு திரும்புவார்கள். இந்த இடத்தில் சரவணன் குறுக்கிட்டு பேசினான். எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. உன் அப்பச்சியும் தம்பியும் தவிக்க விட்டுட்டு உன் தாயார் நம்முடன் வர வேண்டாம். எங்கள் அப்பச்சி சரி என்று சொல்லிவிட்டார். அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? அதில் சட்ட பிரச்சனை இருக்கிறது. சட்ட பிரச்சனையா? என்ன சொல்றீங்க? தெளிவா சொல்லுங்க. எங்க அப்பச்சிக்கு ஒரு சட்டம், உங்க ஆத்தாவிற்கு ஒரு சட்டமா?
திருமண சமயத்தில் எங்கள் அப்பச்சியை நம்முடன் பெங்களூருக்கு அழைத்து வரக்கூடாது என்று நீ சொன்னாய் அல்லவா? அதுபோல உங்கள் தாயாரையும் நம்முடன் தங்குவதற்கு நீ பெங்களூருக்கு அழைத்து வரக்கூடாது. என்ன பழி வாங்குறீங்களா? கணவன் மனைவிக்குள் பழி பாவத்துக்கெல்லாம் இடம் இல்லை. நியாயத்தை தான் சொல்கிறேன். சரி, நீங்கள் சொல்வதை நியாயம் என்றே வைத்துக்கொள்வோம். உதவிக்கு ஆள் இல்லாமல் பச்சை குழந்தையை வைத்துக்கொண்டு நான் எப்படி வேலைக்கு செல்ல முடியும்? சாத்தியமில்லாதது எதுவும் இல்லை. குழந்தையா அல்லது வேலையா என்பதை நீயே முடிவு செய். குழந்தைதான் முக்கியம் என்றால் வேலையை விட்டுவிடு, அல்லது வேலை முக்கியம் என்றால் குழந்தையை உன் தாயை வீட்டில் விட்டு விட்டு வா. பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை நாம் வந்து பார்த்துவிட்டு திரும்புவோம். குழந்தை இரண்டு ஆண்டுகள் வரை ஆயா வீட்டிலே வளரட்டும். இதுதான் உங்க முடிவா? ஆமா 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 என்று மூன்று முறை சொன்ன சரவணன் அடுத்த அரை மணி நேரத்தில் சேலத்தை விட்டு புறப்பட்டு சென்று விட்டான். மீனாட்சியின் திகைப்பு அடங்க ஒரு நாள் ஆனது. இந்த காலத்து பெண்களெல்லாம் அதீத புத்திசாலிகள். முன்னிரவு முழுவதும் யோசித்த மீனாட்சி அடுத்த நாள் காலை ஒரு முடிவிற்கு வந்தாள். அதை உடனே செயல்படுத்தவும் துவங்கினாள். தன் மாமனாருடன் அலைபேசியில் பேசிய அவள், மாமா, உங்களுடன் நான் சற்று பேச வேண்டும். ஒரு இக்கட்டான சூழ்நிலை. ஃபோனில் பேச முடியாது, நேரில்தான் பேச வேண்டும். சிரமத்தை பார்க்காமல் நீங்கள் புறப்பட்டு வந்தால் நான் மிக்க மகிழ்ச்சி அடைவேன். நன்றி உடையவளாக இருப்பேன். சரி என்று சொன்னவர் காரை எடுத்துக்கொண்டு அன்று மதியமே வந்துவிட்டார். வந்தவருக்கு அறுசுவை உணவை வழங்கினார்கள். காரை ஓட்டிக்கொண்டு வந்த களைப்பு தீர ஒரு மணி நேரம் தூங்கிவிட்டார். அவர் எழுந்தபோது மாலை மணி நான்கு. மீனாட்சியின் தந்தை லீ பஜாரில் இருக்கும் தனது கடைக்கு சென்று விட்டார். மீனாட்சி தன் தாயாருக்கு ஒரு வேலையை கொடுத்து அவரை வெளியே அனுப்பிவிட்டாள். சூடாக கொழுக்கட்டை, இஞ்சி தேநீர் என்று முத்தப்பா செட்டியாருக்கு வழங்கிய மீனாட்சி அவருக்கு எதிரில் அமர்ந்து அவருடன் தன்னுடைய பிரச்சனைகளை விரிவாக சொல்லி பேசினாள். தன் கணவன் சொன்ன அத்தனை சொற்களையும் விடாமல் அவருக்கு எடுத்துரைத்தாள். இப்போது நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்க மாமா, நீங்க சொல்வதை தட்டாமல் நான் கேட்கிறேன் மாமா என்றார். முத்தப்பா செட்டியார் புன்னகையுடன் சொன்னார். சாவி இல்லாத பூட்டை இறைவன் தயாரிப்பதில்லை என்பார்கள். அதுபோல தீர்வு இல்லாத பிரச்சனைகளும் இறைவன் கொடுப்பதில்லை. நீ கவலைப்படாதா, உன்னுடன் நானும் வருகிறேன். நாளை அதிகாலை நாம் இருவரும் குழந்தையுடன் பெங்களூருக்கு புறப்பட்டு செல்வோம். சரவணனிடம் எதையும் இப்போது சொல்லாத, சர்ப்ரைஸாக இருக்கட்டும். மகா தேவபுராவில் என் நண்பன் ஒருவன் மனிதவள மேம்பாட்டு மையம் நடத்துகிறான். அவனிடம் சொல்லி பகல் நேரத்தில் வீட்டுக்கு வந்து செல்லும்படி வேலைக்கார பெண் ஒருத்தியை சேர்த்துக் கொள்வோம். மாதம் பத்தாயிரம் முதல் பதினைந்தாயிரம் வரை சம்பளம் கொடுத்தால் நல்ல வேலைக்காரி கிடப்பாள். வாரத்தில் உனக்கு ஐந்து நாட்கள் தானே வேலை. ஆகவே நீ இல்லாத சமயத்தில் குழந்தையை பார்த்து கொள்ள ஆளை சேர்த்துக்கொள்வோம். வீட்டோட நானும் இருப்பதால் என் பேத்திய நானும் பார்த்துக்கொள்வேன். என்ன சம்மதம் தானே? மீனாட்சிக்கு கண்கள் கலங்கிவிட்டன. மாமனார் சொன்ன அற்புதமான தீர்வை கேட்டு பேச்சே வரவில்லை. சட்டென்று அவருடைய கால்களில் விழுந்து வணங்கி எழுந்தாள். அடுத்த நாள் அதிகாலை நாலு மணிக்கு இனோவா வாடகைக்கார் ஒன்றில் முத்தப்பா செட்டியார் தன் மருமகள் பேத்தியுடன் பெங்களூருக்கு பயணமானார். லக்கேஜுகள் அதிகமாக இருந்ததால் பெரிய காருக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள். எட்டு மணிக்கெல்லாம் பெங்களூர் சர்வேராம நகரில் இருந்த சரவணின் அடுக்குமாடி குடியிருப்பை சென்றடைந்தார்கள். காலிங் பெல்லின் சத்தத்தை கேட்டு வீட்டின் கதவை திறந்த சரவணன் தன் தந்தையை பார்த்தவுடன் ஆச்சரியத்தில் உறைந்து போய் தன்னையே அறியாமல் அப்பச்சி என்று சத்தமாக கூப்பிட்டுவிட்டு உள்ளே வாருங்கள் என்றான். அவருக்கு பின்னால் பச்சை குழந்தையை கையில் ஏந்தியவாறு நின்றிருந்த தன் மனைவியை பார்த்தவுடன் அவனுடைய ஆச்சரியம் இரண்டு மடங்கானது. அடடே, வாங்க மேடம் வாங்க என்றவன் அவர்களை சில நிமிடங்கள் நிற்க வைத்துவிட்டு எதிர்குடியிருப்பு மாமியை அழைத்து ஆர்த்தி எடுக்க சொன்னான். ஆர்த்தி தட்டில் புது இருநூறு ரூபாய் நோட்டு ஒன்றை வைத்தவன் மாமிக்கு நன்றி சொல்லிவிட்டு அவர்களை உள்ளே அழைத்து வந்தான். அவனுடைய ஆரத்தி வரவேற்பை எதிர்பார்க்காத மீனாட்சி மிகுந்த மகிழ்ச்சிக்கு ஆளானாள். பின்னால் வந்த அப்பார்ட்மெண்ட் செக்யூரிட்டிகள் மற்றும் வாடகைக்கார் ஓட்டுநர் மூவரும் லக்கேஜ்களை அனைத்தையும் உள்ளே வைத்துவிட்டு சென்றார்கள். சரவணனின் கைகளில் குழந்தையை கொடுத்த மீனாட்சி அடுக்கைக்குள் சென்று காஃபி போட்டு எடுத்துக்கொண்டு வந்தாள். மூவரும் காஃபியை அருந்தினார்கள். முத்தப்பா செட்டியார் வாடகைக்கார ஓட்டுநரை அழைத்து வாடகை தொகை கொடுத்து அவரை அனுப்பி வைத்தார். சரவணனுக்கு தன் மனைவி தான் திரும்பி வந்த ரெண்டே நாட்களில் தன் தகப்பனாரை எப்படி சரிக்கட்டு அழைத்து வந்தாள் என்பது புரியாத புதிராக இருந்தது. கஞ்சாடையில் அதை கேட்கவும் செய்தான். அவரும் பதிலுக்கு கைஜாடையில் அப்புறம் பேசலாம் என்று சமாதானப்படுத்தினார். சரவணன் பக்கத்து தெருவில் இருந்த மார்வாரி போஜனா சாலைக்கு ஃபோன் செய்த மூவருக்கு காலை உணவாக பூரி மசால் அனுப்பி வைக்க சொல்லி ஃபோனில் பேசினான். முத்தப்பா செட்டியார், டே ராஜா, உனக்கு அலுவலகத்துக்கு நேரமாகிறது, நீ புறப்பட்டு செல், எல்லாவற்றையும் சாயந்தரம் பார்த்து கொள்ளலாம் என்றார். இல்லை அப்பச்சி, நான் மகிழ்ச்சியா இருக்கிறேன், நீங்க வந்திருக்கிறீங்க, எங்க வீட்டு அம்முனி வந்திருக்கிறார், செல்லக்குட்டி பெண் வந்திருக்கிறார், இதை கொண்டாட வேணாமா? ஆகவே இன்று அலுவலகத்திற்கு டும்மா லீவு சொல்லிவிடுகிறேன் என்று சொல்லிவிட்டு அலுவலகத்துக்கு ஃபோன் செய்து தன் மேல் அதிகாரியுடன் பேசி விடுப்பு எடுத்துக்கொண்டு விட்டான். காலை பதினொன்று மணி வரை எல்லாம் சுறுசுறுப்பாக நடந்தது. குழந்தை தூங்கிக் கொண்டிருந்தது. மீனாட்சியும் சரவணனும் சேர்ந்து அவர்கள் கொண்டு வந்திருந்த லக்கேஜை பிரித்து துணிமணிகள், ஜாமான்களை அலமாரியில் மற்றும் மேஜைகளில் அடுக்கி வீட்டை ஒதுங்க வைத்தார்கள். சரவணன் தனக்கு தெரிந்த இன்ஜினியரிங் கம்பெனியில் ஆர்டர் கொடுத்து ஸ்டீல் ராட் நாலடி நீளத்தில் ஃபேன் வளையத்தில் மாட்டுவதற்கும் அந்த ராடின் முனையில் தொட்டில் கட்டுவதற்கும் தோதாக வளையம் மற்றும் தொட்டில் கம்பி என்ற அனைத்திற்கும் ஏற்பாடு செய்தான்.
வாருங்கள் அப்பச்சி, எதிரில் ஒரு மலையாள கடை இருக்கிறது. பலாக்காய், வாழைப்பூ என்று எல்லா காய்கறிகளும் கிடைக்கும். உங்களுக்கு பிடித்த காய்கறிகளாக வாங்கி கொண்டு வருவோம் என்று சொல்லி அப்பச்சியை கீழே கூட்டிக் கொண்டு போனான். அவனுக்கு சேலத்தில் என்ன நடந்தது என்பதை தெரிந்து கொள்ளும் ஆவல். வெளியே போகும்போது அதை கேட்கவும் செய்தான். முத்தப்ப செட்டியார் சுருக்கமாக விபரத்தை சொன்னார். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போவதுதான் வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் அடிப்படையான விஷயம் என்று சொல்லி அவனை அதை ஏற்றுக்கொள்ளவும் வைத்தார். இரண்டு நாட்களில் நாற்பது வயதான தெலுங்கு பெண்மணி ஒருத்தி வேலைக்கு கிடைத்தாள். அவள் நன்றாக தமிழ் பேசினாள். குழந்தையை நன்றாக பார்த்து கொண்டாள். காலை ஒன்பது மணிக்கு வருகிறவள் மாலை ஆறு மணி வரைக்கும் இருந்து வீட்டு வேலைகளை அனைத்தும் செய்து கொடுத்துவிட்டு போனாள். மீனாட்சியும் வேலைக்கு செல்ல துவங்கினாள். அவர்களுடைய வாழ்க்கை அனுசரணையாக ரம்மியமாக கழிந்தது. இருபத்தொரு மாதங்கள் கடந்து போனதே தெரியவில்லை. குழந்தை நடக்க துவங்கியிருந்தது. ஐயாவின் வளர்ப்பின் சின்ன சின்ன வார்த்தைகளை மழலையாக பேசவும் செய்தது. குழந்தையும் இரண்டாவது பிறந்த நாளை விமர்சையாக கொண்டாடும் முனைப்பாக சரவணன் மற்றும் மீனாட்சியின் அலுவலக நண்பர்கள், தெரிந்த நகரத்தார், குடும்பத்தினர் மற்றும் உறவினர்கள் என்று மொத்தம் முன்னூறு பேர்கள் கலந்து கொள்ள ஒரு நட்சத்திர ஹோட்டலில் பிறந்த நாள் விழா சிறப்பாக நடந்தது. மீனாட்சியின் பெற்றோர் உடனே ஊருக்கு திரும்பி சென்று விட்டார்கள். விழா முடிந்து இவர்கள் வீடு திரும்பும்போது மணி இரவு பதினொன்றாகி இருந்தது. முத்தப்ப செட்டியார் தனது அறைக்கு சென்று விட்டார். அவர் உறங்கியிருப்பார் என்று நினைத்து தம்பதியர் இருவரும் பேசிக்கொண்டது அவருடைய காதில் விழுந்தது. சரவணன் குறுகுறுப்போடு சொன்னான், அடுத்த வாரம் குழந்தையை டே கேரில் விட்டுவிடுவோமா? எதற்காக? இது மீனாட்சி. நீ நினைத்தபடி உன் காரியத்தை சாதித்து கொண்டு விட்டாய். என் தந்தையை எதற்காக இன்னும் இங்கே வைத்து கொண்டிருக்க வேண்டும்? ஊருக்கு அனுப்பிவிடலாம் இல்லையா? என்ன என் வாயை பிடுங்கி வம்புக்கு இழுக்கிறீங்களா? சரவணன் மீண்டும் குறுகுறுப்போடு சொன்னான். இல்லை, உண்மையாதான் கேட்குறேன் என் கண்மணி. என்ன என்ன பாதகின்னு நினைக்கிறீங்களா? அவரை கடைசி வர நம்மோடு தான் இருப்பார். உங்களுக்கு வேணுமென்றால் அவர் பெற்றவர் என்று நினைப்பு மட்டும்தான் இருக்கும். எனக்கு அவர் சாதாரண மனிதர் அல்ல, கை கொடுத்த தெய்வம். இக்கட்டான சூழ்நிலையில் என்னை நீங்கள் தள்ளிவிட்டு வந்த நிலையில் எனக்கு கை கொடுத்து நான் வருகிறேன் வா பெண்ணே என்று கை கொடுத்து எனக்கு மறுவாழ்வு கொடுத்த தெய்வம் அவர். என் வேலை என்னை விட்டு பறி போகாமல் என்னை காத்த தெய்வம் அவர். அவர் கடைசி வர நம்மோடு தான் இருப்பார். வயதான காலத்தில் அவருக்கு ஏதாவது சுகக்கேடு என்றால் வீட்டோடு ஒரு நர்ஸை வைத்து அவரை நான் பார்த்து கொள்வேன். எப்படி நம் குழந்தையை ஒரு வேலைக்காரை வைத்து பார்த்து கொண்டு இருக்கிறாரோ அப்படி. அவளின் அதிரடி பேச்சில் சரவணன் அதிர்ந்து போய்விட்டான். உள்ளே அதை கேட்டுக்கொண்டிருந்த முத்தப்ப செட்டியாரின் கண்கள் பளித்து விட்டன.